வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்னத்தை பற்றி கதைக்க போகிறேன்னு சொன்னால் conseil prud'homme. Okay, so ஃப்ரான்ஸில் வந்து உங்களுக்கு conseil prud'homme சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கு நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு சொன்னால், இப்போ விசா இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு வேலை இடங்களில் நடக்கிற பிரச்சனைகள், எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சம்பளம் கரெக்டாக பே பண்ணல, உங்களுக்கு கொன்ட்ரா முடிகிறதுக்கு முன்னமே உங்களுக்கு ப்ரேயாவி கொடுக்காம வேலை விட்டு நிப்பாட்டினோம், உங்களுக்கு harcèlement moral, அதாவது உங்களை மனதளவில் பிரச்சனை கொடுக்குறீனம், உங்களை கெட்ட வார்த்தையில் திட்டினம், அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது தானே. அது எல்லாமே கேட்குறதுக்கான ஒரு இடம்தான் conseil prud'homme. So நிறைய பேருக்கு அதில் என்ன விளங்கலைன்னு சொன்னால், இந்த நாட்டில் உங்களுக்கு, அதாவது ஃப்ரான்ஸில் விசா இல்லை என்றாலுமே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கள ஒரு இடத்துல என்று சொன்னால் உங்களுக்கு அங்கே சம்பளம் தெரியலையோ, இல்லாட்டிக்கு உங்களை அங்கே வந்து எக்ஸ்ட்ரா நிறைய ஹவர்ஸ் ஒர்க் பண்ண சொல்கிறோம் கட்டாயப்படுத்தி, அதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தாரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பே பண்ணல, அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும் தானே. ஸோ அப்படி இருக்கிறாக்கள் வந்து நீங்கள் conseil prud'homme போயிட்டு கேஸ் போட முடியும். அது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால், விசா இல்லை என்று சொன்னால் conseil prud'homme போக முடியாது நினைக்கிறீங்க. conseil prud'homme போனால் அவை உங்களுக்கு நாட்டுக்கு அனுப்பிடும் நினைக்கிறீங்க. நோ, அப்படி கிடையாது. conseil prud'hommeன்றது வேறு. அது வந்து வேலை செய்கிற ஆட்களுக்கான, என்ன சொல்கிறது, அவைக்கு நீதி கிடைக்கிறதுக்கான ஒரு இடம். ஓகே, ஸோ அதுக்கும் ப்ரிஃபெக்சருக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ நீங்கள் ஒரு வேலை செய்கிற நபர்ன்னு சொன்னால் இந்த நாடு எப்படி பார்க்க வேண்டாம், உங்களை வந்து பாதுகாக்கத்தான் பார்க்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் conseil prud'homme case போட முடியும். அங்கே டிரெக்டாக நீங்கள் போனீங்கன்னா ஃபார்ம் எடுக்கலாம். ஸோ நீங்கள் எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு கிட்டே இருக்கிற conseil prud'homme போயிட்டு நீங்கள் ஃபார்ம் எடுக்கணும். அண்ட் உங்களுக்கு அது நிரப்ப தெரியலன்னா கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு நம்பர் தருவினம். நீங்கள் அங்கே போயிட்டு ஃபார்ம் நிரப்புறதுக்காகவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவினம், உங்களுக்கு ஃப்ரீயாக வக்கீல் வைக்கிறதுக்காகவே ஹெல்ப் பண்ணுவினம். அண்ட் உங்களுக்கு conseil prud'homme போகிறதுக்கே எப்படின்னு தெரியலன்னா கூட நீங்கள் வந்து CIMADE association இருக்குது, அப்படி நிறைய அசோசியேஷன் இருக்குது. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது CIMADE. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு அதுக்கான ஹெல்ப் கேட்க முடியும். அவைய உங்களுக்கு டொசியர் கிளாஸே பண்ணுறதுலேருந்து எல்லாமே சொல்லித் தருவினம். ஓகே, நான் ஏன் இது சொல்கிறேன்னு சொன்னால், நிறைய பேருக்கு காசு, அதாவது ஃப்ரான்ஸில் நீங்கள் விசா இல்லாமல் ஒர்க் பண்ணும்போது நாலு மாதம் அஞ்சு மாதம் வேலை செய்து காசு தராமல், சில பேருக்கு ரெண்டு வருஷம், சில பேருக்கு மூன்று வருஷம், அப்படி நிறைய பேருக்கு காசு தராமல் நிறைய ஆண்டுகளாக ஏமாற்றி கொண்டு இருக்கிற பத்ரோனாக்கள் இருக்கணும். ஸோ நீங்கள் என்ன செய்யணுமென்று சொன்னால், conseil prud'homme போயிட்டு அவைய மேலே நீங்கள் கேஸ் போடும்போது என்ன ஆகுமெண்டா, உங்களுக்கு அவைய காசு தர்றதுக்காக என்னென்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அதை வந்து conseil prud'homme எடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களையும் உங்களுடைய எம்ப்ளாயரையும் வந்து கூப்பிட்டு அவைய கதைப்பினம். அப்படி கதைக்கும் போது ஓகே, சுமூகமாக நீங்கள் காசு கொடுக்குறத பற்றி கதைச்சு அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்ப்பினம். அப்படி அது நடக்கலை என்ற பட்சத்தில் என்ன செய்வினம்னு சொன்னால், நீதிபதி வந்து அதுக்கேற்ற மாதிரி அவர் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிப்பார். ஸோ எவ்வளோ காலத்துக்குள்ளே கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், அண்ட் அவருக்கான நஷ்ட ஈடு. ஸோ இவ்வளவு காலம் ஒருத்தருக்கு காசு கொடுக்காம இருந்ததுக்கான நஷ்ட ஈடு கொடுக்கணும். அண்ட் சில நேரங்களில் சில பேருக்கு அது மூலம் விசா கூட கிடைச்சிருக்குது. ஸோ அது உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுடைய பிரச்சனைகள் அவ்வளோ தூரம் இருக்குமா இருந்தால் உங்களுக்கு விசாக்கு கூட conseil prud'homme help பண்ணும். அண்ட் அதை தாண்டி உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் மினிமம் வந்து நீங்கள் அதை ரெண்டு வருஷத்துக்குள்ளே அதுக்கான லீகல் ஆக்ஷன் எடுக்கணும். அண்ட் சில பேருக்கு சில விஷயங்களுக்கு ஆகலும் மன உளைச்சலுக்கு போயிருந்தால் அஞ்சு வருஷம் லிமிட்டட். ஸோ நீங்கள் குறிப்பிட்ட அந்த காலத்துக்குள்ளே அந்த கேஸை கொடுத்துடணும். ஆகலும் நீண்டு போய் அதுக்கு பிறகு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து செல்லுபடி ஆகாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் conseil prud'homme போகும்போது நீங்கள் அதுக்கான எல்லா ப்ரூஃபும் வச்சுருக்கணும். ஸோ நீங்கள் அவையோட கதைச்சதாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணதுக்கான ப்ரூஃப், அப்படி நீங்கள் அந்த கடைக்கும் உங்களுக்கும் சம்மந்தமாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் ப்ரூஃபாக வச்சுருக்கணும். ஓகே, அண்ட் நீங்கள் பதிஞ்சும், அதாவது செக்யூரிட்டி சோசியல் நம்பர் மூலம் நீங்கள் பதிஞ்சும் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு இன்னும் அவான்டேஜ். என்னென்னு சொன்னால் பேங்க்கில் செக் பண்ணணும். ஸோ உங்களுக்கு நிறைய காலம் அது விழலைன்னு சொன்னால் அது ஓகே, ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும், நீங்கள் போய் சொல்ல தேவையில்லை. ஓகே, பட் பதிஞ்சு ஒர்க் பண்ணாட்டி கூட உங்களுக்கு அந்த கடையில் எல்லா சம்மந்தமும் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து conseil prud'homme போயிட்டு கேஸ் போட முடியும். நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவீங்க, அங்கே போனால் விசா இல்லை பிடிச்சி அனுப்பிடுவாங்க, அந்த ஒரு பயத்தை க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். நோ, conseil prud'hommeன்றது முழுத்தும் ஒரு ஒர்க்குக்கான விஷயம், அதாவது ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஸோ அங்கே வந்து விசா இருக்கா இல்லையான்றதை பார்க்க மாட்டேனோம். நீங்கள் ஒரு ஒர்க்கர், உங்களை ஒர்க்குக்கு வச்ச உங்களுடைய பத்ரோன் வந்து அதுக்கு என்ன சொல்கிறது, அதுக்கு நியாயமாக நடந்திருக்காரு, உங்களுடைய நியாயமாக இருந்திருக்காருன்ற மட்டும்தான் பார்ப்பினோம். ஓகே, ஸோ அப்படியான சுச்சுவேஷன் இருக்கிறாக்கள் நீங்கள் கண்டிப்பாக conseil prud'homme போகலாம். ஓகே, நன்றி.